வணக்கம் மக்களே. இப்ப hanuman jayanti வருது இல்லையா, அதனால உங்க எல்லாரையும் anjaneyar kovil கூட்டிட்டு போலான்னு எனக்கு ஒரு ஆசை தோணுச்சு. அதுவும் இப்ப ரீசெண்டா வந்து புனிதா சீரியல் ஷூட்டிங் வந்து இந்த ஆஞ்சநேயர் கோவில்ல பண்ணாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அன்னைக்கே நான் ஷூட் பண்ணணும்னு பார்த்தேன், பட் டைம் இல்லை. அதனால நான் வந்து சரி ஓகே நம்ம சாமி கும்பிடுறதுக்குன்னு தனியா போகணும்னு முடிவு பண்ணி நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். pudupakkam anjaneyar kovil. அங்க போன பிறகுதான் நான் பார்த்தேன், நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வேற வேற ஊர்ல இருந்து வேற வேற இடத்துல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ இப்ப நம்ம அந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போலாமா? வாங்க. இப்போ என்னுடைய வீடு வந்து வடபழனியில இருக்கு. வடபழனில இருந்து pudupakkam போகணும்னா 35 கிலோமீட்டர் காட்டுது. கார்ல போறதா இருந்தா 1 hour and 15 minutes, 1 hour 10 minutes இந்த மாதிரி காட்டுது. ஓகேவா? இப்போ ஒருவேளை நீங்க இப்போ வேளச்சேரி இந்த மாதிரி இடத்துல இருந்து வரீங்கன்னா நீங்க தாம்பரம் புடிச்சு போறதோ இல்ல பெருங்களத்தூர் வண்டலூர் ரோடு புடிச்சு போறது வந்து அது வந்து ஒரு பெஸ்ட் வழின்னு சொல்லலாம். இதுவே வந்து ரெட் ஹில்ஸ், கோயம்பேடு, அண்ணா நகர் இந்த மாதிரி இடத்துல இருந்து இப்ப வடபழனி இந்த மாதிரி இடத்துல இருந்து வர்றவங்க நீங்க இந்த மாதிரி இந்த கோயம்பேடு பைபாஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த பைபாஸ் புடிச்சு நீங்க போறது வந்து கொஞ்சம் ஈஸி, பிளஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிராஃபிக் இல்லாம இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து பைபாஸ் பிடிச்சி தான் போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி வடபழனிலேருந்து ஒரு 8 மணிக்கு கிளம்பினேன். ஆக்சுவலி 6:30 மணிக்கு கிளம்பணும்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் வீட்டில் ஒர்க் இருந்தது, அதனால 8 மணிக்கு தான் என்னால் கிளம்ப முடிஞ்சுது. 8 மணிக்கு கிளம்பி இப்போ மணி வந்து 8:35 ஆகுது. அதுக்குள்ளேயே நான் பைபாஸ்க்கு வந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து இந்த ரோடு ஈஸியாக இருக்கு. ஓகே, நம்ம புதுப்பாக்கத்துக்கு பஸ் ரூட் என்ன, ட்ரெயின் ரூட் என்ன, எப்படி போனால் ஈஸியாக இருக்கும், இதெல்லாம் கூட நான் அங்கே போய் பார்த்துட்டு சொல்கிறேன். கோவிலுக்கு போகணுங்கிற ஆசையில் பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணேன். பட் இருந்தாலும் பெட்ரோல் போட மறந்துட்டேன். அதனால இப்போ பெட்ரோல் போட்டுடலாம். இந்த பைபாஸை விட்டு இறங்கினோம்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஹெச்பி இருக்கு. ஒரு வேளை பெட்ரோல் போட மறந்துட்டீங்கன்னா you can choose this petrol bunk. இப்போ பெருங்களத்தூர், தாம்பரம் தாண்டி பெருங்களத்தூர் வந்துட்டேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் அந்த பைபாஸ் எடுத்ததுனால ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேன். இப்போது பெருங்களத்தூரே வந்து பார்த்தா 45 மினிட்ஸ்க்குலாம் வந்துட்டேன் நான். இங்கேருந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் தான் வந்து நம்ம pudupakkam anjaneyar கோவிலே காட்டுதுன்னா பார்த்துக்கோங்களேன். ப்ளஸ் என்னன்னா, இந்த பெருங்களத்தூர் தாண்டினீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே வந்து உங்களுக்கு ஓவர் பிரிட்ஜ் இருக்குது. ஸோ அந்த பிரிட்ஜை எடுக்கிறதுனால எனக்கு டிராஃபிக்கும் இல்லை, ஈஸியாக வேற போயிட்டுருக்கு. அந்த புது பிரிட்ஜால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று செக் பண்ணேன், நம்ம பஸ் ஸ்டாப் பஸ்ஸில் வரணும்னா கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் வரைக்கும் வந்துட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி நம்ம புதுப்பாக்கத்துக்கு போகலாம். அது உங்களுக்கு அப்புறம் ட்ரெயின்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு ட்ரெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ என்னென்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கூகுள் மேப் போட்டிங்கனாவே அதுவே வந்து உங்களுக்கு தனியாக காட்டி கொடுத்துருது, இந்தந்த பஸ்ஸில் ஏறுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பஸ் நம்பரை நீங்கள் போடலாம். நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்துட்டிங்கன்னா இங்கேருந்து நீங்கள் pudupakkam போகிறதுக்கு நீங்கள் இன்னொரு பஸ் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா மக்களே? கொஞ்சம் காலையில் ஏர்லியாக இருந்ததுனால தப்பாக எடுத்துக்காதீங்க, பசி வந்துருச்சு. சார் பக்கத்தில் நம்ம அம்மன் கோயிலும் இருக்குது, சாமி கும்பிட்டுட்டு ஓகே அதுக்கப்புறமா சாப்பிடவும் சாப்பிட்றலாம். Okay,
Me with my cameraman. <laughs>
இப்போது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கல், வடை அண்ட் காஃபி சாப்பிட்டுட்டேன்னா, சாப்பிட்ட பிறகு கொஞ்சமாக தூக்கம் வருது. அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் இப்போ நம்ம pudupakkam போகலாம். ஆக்சுவலி கோவிலுக்கு போகிறதுக்கு நம்ம சாப்பிடாம தான் போகணுங்க. அது காலையில் 6 மணிக்கு கிளம்பணும்னா சாப்பிடாம போகலாம். ரொம்ப பசியாக இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், சில நேரத்தில் பசியெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கிட்டு நீங்கள் கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா சில நேரத்தில் ஏன்னா பசிக்குது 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 அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு சாமியை பார்க்கும்போது தோணும். அதனால் நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் சுவாமியை பார்க்கலாம். ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எங்கள் சங்கீதாலேருந்து பார்த்தோம்னா ஜஸ்ட்டு அப்படியே வந்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் தூரம் வந்து லெஃப்ட் எடுத்துடணும். வண்டலூர் ஜூ வந்து நமக்கு வந்துடுது லெஃப்டில். ஓகேவா? ஸோ அந்த வண்டலூர் ஜூ ஒட்டின மாதிரி அந்த லெஃப்ட்டை நம்ம எடுக்கணும். சரி, இதுதான் வண்டலூர் அந்த வால் தெரியுதுல்ல உங்களுக்கு. ஸோ இதில் வந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். இதில் எடுத்து கொஞ்சம் தூரம் போனோம்னா கோவில் வரும் அப்படின்றது என்னுடைய இது.
இதுதான் வந்து கேளம்பாக்கம் வண்டலூர் ரோடு. பாருங்க, நம்ம அந்த பைபாஸ் எடுத்து வந்தோம். பெருங்களத்தூராண்ட நம்ம இரணியம்மன் கோவிலாண்ட சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி அப்படியே லெஃப்ட் வந்தோம். திருப்பி இது பைபாஸ் ரோடு தான். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது வண்டியில வரீங்க, இல்ல காரு, ஆட்டோ, இல்ல பைக்ல வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய டிராஃபிக்கே கிடையாது. ஈஸி அக்சஸ், ஈஸியா வரலாம். நீங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் அங்கிருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் வந்து உங்களுக்கு இங்க போறதுக்கு இருக்கு. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பஸ் pudupakkam போறதுக்கு. அதனால நீங்க இந்த anjaneyar kovil வர்றது ஒன்றும் உங்களுக்கு கஷ்டமான விஷயமே கிடையாது. மிஞ்சி போனா நமக்கு ஒரு 1 hour, 1 hour to 1.5 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க வந்தீங்கன்னா, பஸ்ல வர்றதுனா கூட 1.5 மணி நேரம் அவ்வளவுதான் ஆகும் மேக்சிமம் ஆகும். ஓகேவா? அப்ப கார்ல வர்றதுனால ஒரு 1 hour 1 hour and 10 minutes அப்படி ஆகுது. அதுல இப்ப சாப்பிட்றதெல்லாம் போச்சுன்னா 1.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? சேம் டைமிங் தான் ஆல்மோஸ்ட். ஸோ நீங்க வாங்க, ஏன்னா ஹனுமன் ஜெயந்திலாம் வந்து ரொம்ப கிராண்டா இங்க நடக்கும், நல்லா இருக்கும். பாருங்க அந்த ஆம்பியன்ஸ்லாம் பாருங்க, இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு காலையில சாயந்தரம்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இடம்லாம். ஆக்சுவலி நல்லா இருக்கு கிளைமேட்டு, மழை பெய்யுது. பட் இங்க இருந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் காட்டுது. இந்த ஏரியாலாம் நல்லா டெவலப் ஆயிருக்குங்க, செம்மையா இருக்கு. ஸோ இன்னும் 5 மினிட்ஸ்ல நம்ம ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிடலாம். மாம்பாக்கம் வந்துட்டோம். இதான் மாம்பாக்கம். பாத்தீங்களா அந்த போர்டு பாத்தீங்களா உங்களுக்கு? வேலுச்சேரி மேடவாக்கம் லெஃப்ட்ல, கோவளம் கேளம்பாக்கம் ஸ்ட்ரெயிட், ரைட்ல செம்பாக்கம் காயார். ஸோ இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட்ல இருக்கோம். 2 minutes more. Note பண்ணிக்கோங்க. 515A Tambaram, தாம்பரத்துல இருந்து இங்க pudupakkam வருது போல் இருக்கு. ஓகேவா? இப்ப அடுத்த பஸ் இது 515B. ஆஹா, 515A, 515B, இது எல்லாம் வந்து தாம்பரத்துல இருந்து வருதுங்க. இப்ப அடுத்த பஸ், அடுத்த பஸ், அடுத்த பஸ், அடுத்த பஸ் 515D. இது வந்து கேளம்பாக்கம் அங்கிருந்து வருது. முதல்ல 515 எல்லாமே இந்த புதுப்பாக்கத்துக்கு வருது அப்படின்றது my guess. Okay, இப்ப நாம கோவில் பக்கம் வந்துட்டோம்.
இங்க பாருங்க, மேப் போட்டு வரீங்கன்னா நீங்க anjaneyar kovil கரெக்டா நீங்க எடுத்துக்கணும். ஓகேவா? மெயின் ரோட்ல இருந்து ரைட் ஹேண்ட் சைட்ல பசுபதீஸ்வரர் கோவில் இருக்கு. இங்க நிறைய கோவில் இருக்கு. Lot of temples here. காலையில 11:30 வரைக்கும் தான் கோவில் திறந்திருக்கும். திருப்பி ஈவினிங். ஓகே, வெளிச்சை அப்படின்னு போட்டிருக்கு. பாத்தீங்களா? மெயின் ரோட்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்க, 31வது ஆண்டு ஸ்ரீ hanuman jayanti. ஓகேவா? பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வாயில். வெளியவே பாருங்க, சுவாமி எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, இங்கே பாருங்க. ஏய், எவ்வளவு அழகா இருக்காரு தெரியுமா? சூப்பருங்க.
துளசி அர்ச்சனைக்கா?
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய anjaneyar kovil பாத்தீங்களா? வந்துட்டோம்.
आर्यवंशसुजाता नमो नमो वीरदिव्यविलासा नमो नमो शाश्वताचिददेवा नमो नमो बहुकोटि भूतवन्दितदेवा नमो नमो भीतिनाशनरूपा नमो नमो मोहनाम्बुजपाडा नमो नमो मणिगण्ठा राजसेवकवीरा नमो नमो वाजिवारणवा नमो नमो गीतनृत्यविनोदा नमो नमो विराधीरा घोरपापवि।
நம்ம சென்னையில பெருங்களத்தூர் வண்டலூர் ரோட்ல புதுப்பாக்கத்துல 108 படிகளுக்கு மேல வீர ஆஞ்சநேயர் ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. 1000 வருடம் பழமையான வீர ஆஞ்சநேயர். 9ஆம் நூற்றாண்டிலேயே வந்து இந்த திருக்கோவில் உருவாகி இருக்குனே அப்படி சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, ராமாயணத்துல ராவண யுத்தத்துல ராவணனுடைய மகனான இந்திரஜித் தன்னுடைய நாகாஸ்திரத்தை ஏவ அது லக்ஷ்மணன் மேல பட்டு அவர் மூர்ச்சையாயிடுறாரு. அப்போ ஜாம்பவானுடைய ஆலோசனைப்படி சஞ்சீவ மலையை எடுத்துட்டு வர்றதுக்காக ஹனுமன் சென்ற போது மாலை வேளை வந்துருச்சு. அப்ப தன்னுடைய குருவான சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கஜகிரி என்ற பர்வதத்தின் மேல ஏறி நின்று சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செஞ்சதா ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆஞ்சநேய சுவாமி இங்க நின்னு சூரிய நமஸ்காரம் பண்ணதுக்கான அடையாளமா அவருடைய பாதச்சுவடுகள் இங்க இருக்கு. அங்கதான் வந்து எல்லாருமே தேங்காயும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல பார்த்தோம்னா சுவாமியுடைய கால் ஒரு கால் முன்னையும் ஒரு கால் பின்னையும் அந்த மாதிரி இருக்கு. இங்க சுவாமி பாறையில சுயம்பு ரூபமா தோன்றி இருக்காரு. ஆஞ்சநேய சுவாமிக்கு எதிரிலேயே ராமர் சீதா தேவி லக்ஷ்மணனோட நமக்கு அருளாசி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கோவில் கட்டுறதுக்காக நிலத்தை தோண்டும் போது ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி சுயம்பு ரூபமா பாறையில இங்க தோன்றி இருக்காரு. சுவாமியுடைய திருவுருவத்தை நல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி பறக்கிற மாதிரியே இருக்கும். அவருடைய வால்ல ஒரு மணி கட்டப்பட்டிருக்கும். அந்த மணி கட்டப்பட்டிருக்கிறதுனால இங்க மணி கட்டும் ஒரு ஐதீகமும் இருக்கு. மணி கட்டிட்டு 7 வாரம் தொடர்ந்து வந்து விளக்கேட்டுனா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் ஆஞ்சநேய சுவாமி நிறைவேற்றி தருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தேங்காய் கட்டும் வழக்கமும் இருக்கு. ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு எழுதப்பட்ட தேங்காய வேண்டிக்கிட்டு எடுத்துட்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு முதல்ல நெய் தீபம் போட்டுட்டு 9 சுத்து சுத்தி வந்து தேங்காய கட்டினோம்னா கண்டிப்பா நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 48 நாட்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. 48 நாட்கள் அப்படின்னு சொல்றது பௌர்ணமி அமாவாசை கூடிய ஒரு 3 பட்சம். இந்த 3 பட்சத்துல நம்ம எதை நினைச்சு நம்ம யோசிக்கிறோமோ கண்டிப்பா, அதாவது இப்பெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அதுதாங்க அந்த 48 நாட்கள் ஒரே ஒரு விஷயத்த மட்டுமே யோசிச்சு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றான திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாளுடைய பார்வேட்டை ஸ்தலமா இந்த கோவில் விளங்குது. அதனால கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நடக்குங்க. அது மட்டும் இல்லாம 108 திருப்பதிகள்ல ஒன்றாக இது விளங்குவதால 108 படிகளுக்கு மேல வீர ஆஞ்சநேயர் நமக்கு காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க ரொம்ப விசேஷமா hanuman jayanti கொண்டாடப்படுது. அதுவும் 108 பால் குடங்கள் எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுது. அதே மாதிரி ஏக தின லட்சார்ச்சனையும் இங்க நடத்தப்படுது. இந்த நாள்ல சுவாமியை வந்து தரிசிக்கிறது ரொம்பவே விசேஷம். அது மட்டும் இல்லாம அமாவாசை, பௌர்ணமி, சனிக்கிழமை இப்படிப்பட்ட நாட்கள்லயும் சுவாமிக்கு சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்படுது. அதுலயும் குறிப்பா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம எப்படி திருவண்ணாமலையில கிரிவலம் போவோம், அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த மலையை சுத்தி கிரிவலம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம சுவாமி வந்து மங்கள வாத்தியத்தோட கிரிவலமும் அவரும் வருவாரு அப்படிங்கறது தான் ரொம்பவே விசேஷம். இந்த திருக்கோவிலை பொறுத்த வரைக்கும் நீங்க படி ஏறி வந்து சுவாமியை தரிசனம் செஞ்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை படி ஏறி வர முடியல அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருந்துச்சுன்னா கவலையே வேண்டாம், உங்களுக்காக கார் ரூட்டும் இருக்கு. நீங்க கார்ல இல்ல வண்டியில நீங்க அந்த வழியா வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இங்க ரொம்பவே ஸ்ட்ரிக்ட்டுங்க. காலையில திருக்கோவில் திறக்கப்படுது, காலையில 11:30 மணிக்கு வந்து நடை சாத்தப்படும். அதே மாதிரி சாயந்தரம் திறந்துச்சுன்னா சாயந்தரம் ஒரு 7, 7:30 அந்த சமயத்துல வந்து நடை சாத்தப்படும். அதனால கோவில் டைமிங் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சீக்கிரமே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நம்ம இடத்துல இருந்து ரொம்ப தூரம் அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாங்க. உங்களுக்கான எல்லா ரூட்ஸையும் நான் சொல்லிட்டேன். ஈஸியா வரலாம். கண்டிப்பா இன்னைக்கு வீர ஆஞ்சநேயர் சன்னதியை திருப்தியா தரிசனம் செஞ்ச சந்தோஷம் உங்களுக்கு எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். jai hanuman.